Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. வெள்ளக்குளம்பகுதியில்சட்டவிரோதமாக செயல்படும்இறால்பண்ணையின் மின்விநியோகம்துண்டிக்கமாவட்ட ஆட்சியர் உத்தரவு. காற்றில் பறக்கவிட்ட பொன்னேரி மின்வாரிய துறையினர். இறால் பண்ணையிலிருந்து வெளியேறும் ரசாயன தண்ணீரினால் விளைநிலங்கள் பாய்ந்து விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் வேதனை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள வெள்ளக்குளம் கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட இறால் பண்ணைகள் செயல்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டு பகுதியில் மயான குளம் ஒன்று உள்ளது. இந்த குளத்தில் கால்நடைகள் கோடை காலங்களில் தண்ணீர் பருகி வந்துள்ளன. மேலும் சுடுகாட்டுக்கு அடக்கம் செய்ய வருவோர் இக்குளத்தில் காரியங்கள் செய்வதற்கு பயன்படுத்தி வந்தனர். ஆனால் தற்போது இந்த குளம் இறால் பண்ணையாளர்களின் ஆக்கிரமிப்புக்கு ஆளாகி பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் பயன்படுத்த முடியாத சூழலில் உள்ளது. இறால் பண்ணையின் கழிவுகள் இந்த குளத்தில் விடப்படுவதால் குளம் துர்நாற்றத்துடன் தூர்ந்துள்ளது. இதன் மூலம் அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கும் ரசாயனங்கள் கலந்த தண்ணீர் பரவுவதால் விவசாயிகளும் பிரச்சனைகளுக்கு ஆளாகி உள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் குளம் நிரம்பி நிலங்கள் வழியாக காட்டூர் ஏரிக்கு செல்வதால் ஏரியில் ரசாயனம் கலந்த நீர் கலந்து பெரும் ஆபத்திற்கு வழி இருக்கிறது. இந்த குளத்தின் அருகில் இறால் பண்ணைகளுக்காக வழங்குவதற்கு மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்மாற்றிகளிலிருந்து மின்சார கசிவு ஏற்பட்டு இக்குளத்தில் உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் ஆபத்தான சூழலில் அமைந்துள்ளது. இந்த இறால் பண்ணைகளுக்கு குளத்தை அடைத்து பாதை அமைத்து பயன்படுத்தி வருகின்றனர். எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் இங்குள்ள இறால் பண்ணைகள் இயங்குவதாகவும், அனுமதி பெறாத இறால் பண்ணைகளுக்கு மின்சாரத்துறையினர் மின் இணைப்பு வழங்குவதாகவும், கழிவுகளை வெளியேற்றுவதற்கு எவ்வித அனுமதியும் பெறாமல் குளத்தில் விடுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மேலும் இதுகுறித்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வரை புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இந்த ஆக்கிரமிப்புகள் விரைவில் அகற்றப்படும் என கூறியும் இதுவரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மழைக்காலம் தொடங்கியுள்ள இந்த சூழலில் விரைவாக இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
வட்டம், பொன்னேரி வட்டம், குமரசிறுலப்பாக்கம் வெள்ளக்குளம் சார்ந்த இறால் பண்ணை உரிமையாளர்கள் வெள்ளக்குளம் சுடுகாடு குளத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதில் பாதை அமைத்து அனுமதி இல்லாமல் இறால் பண்ணையை அமைத்ததற்கு மின் இணைப்பை வழங்கி இறால் பண்ணையை நடத்தி வரும் கழிவுகளை குளத்தில் விடுவதால் அங்கு இருக்கும் ஆடு மாடுகளையும் குடிக்க முடியாமல் சூழ்நிலையும் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் பாதை அமைத்ததால் போக்குவரத்தும் போக்குவரத்தாக அவர்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் குளத்தை இப்போ காணவில்லை. அது 100 நாள் வேலை செஞ்சாலும் அதில் வந்து அவங்க அனுமதிக்க மாட்டேன்றாங்க இறால் பண்ணை உரிமையாளர்கள். இப்போது குளமே இல்லாத சூழ்நிலை இருக்குது. இது மாவட்ட ஆட்சியர் குறை தீர்க்கும் நாள்லையும் சொல்லியும் அது மேலே நடவடிக்கை எடுத்து அவங்க தாசில்தார் மூலமாக லெட்டரை ஏடி அனுப்பிச்சியும் இது வரையும் வந்து அவங்க டிரான்ஸ்ஃபார்மரையும் எடுக்கல, அவங்க மின் இணைப்பையும் துண்டிக்கலை. இதுக்கு மேலே வந்து தூர்வாரத்துக்கு யார் வந்து முன்னெடுப்பாங்கன்ட்டும் தெரில. இதனால் அவங்க மேல் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த குளத்தை மீட்டு பொது பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுன்ட்டு மாவட்ட ஆட்சியருக்கு கேட்டுக்கொள்கிறேன்.